அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு எதிலுமே சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். எல்லா நன்மைகளும் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் வாக்குவன்மை ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் லாபம் கூடக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. கௌரவம் கூடும். நிலைமை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு குதூகுலம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாகனம் வாங்கக்கூடியதாகவும் புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடலாம். பயணம் மூலம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. கலைத்துறையில் இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருந்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பெண்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடக்கூடியதாகும். தொலைதூர தகவல்கள் நல்ல ஒரு தகவல்களாக வரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். மனதில் தைரியம் கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி மனதில் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு சவாலாக உழைக்க வேண்டி இருக்கும் கூடிய ஒரு கட்டாயமும் ஏற்படலாம். உத்தியோக ரீதியாக பணி மாறுதல்களும் ஏற்படலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சற்று நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து தன வரவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் வந்த சிரமங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு வருமானம் உயரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றமான ஒரு நிலை ஏற்படலாம்.
குடும்பத்தில் இருந்த மன கஷ்டம் குறையக்கூடியதாகவும் பிள்ளைகளால் திருப்தியும் மன நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க பாடுபட்டு நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு அமையலாம். புதிய முதலீடுகளில் மிக கவனமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி ஒன்பதுல இருப்பதால இரும்பு சம்பந்தமான வியாபாரத்துல தன லாபம் உங்களுக்கு உண்டாகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்ல. வியாபார விஷயத்துல நிதானத்தை தவறி செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை மிக நுட்பமாக நீங்க செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்க பாடுபட வேணும். பண விஷயத்துல மிக கவனமாகவும் இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், தொல்லைகள் தீரும், வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பண வரத்து தாமதப்படும், வீண் ஆசைகள் உண்டாகலாம், கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலுமே திருப்திகரமாக நடக்கும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கு. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளுடன் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பு. எதிர்ப்புக்கு மேல் தவறாமல் நீங்கள் பணவரவு அதிகரித்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் பெரிய மக மனிதர்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் பணிபுரியும் பெண்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுதுபோக்கு பக்தி மையமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. சிலருக்கு வியாபார போட்டிகள் காரணமாக வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்களுடைய தனித்திறமைகள் மூலம் புதிய இலக்குகளை எட்டி அதிக லாபத்தை ப பாராட்ட பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை தரிசனத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலமான நடவடிக்கைகளால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்க தாமதம் ஏற்படும். சிலருக்கு பூமி, வீடு என அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறை மற்றும் இராணுவ பணியாளர்கள் பல அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனமும் அனுசரணையும் ஆக இருப்பதும் நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமுடன் செயல்படுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் சரக்குகள் வருவதில் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகள் மூலம் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத குறுக்கீடுகள் ஏற்பட்டு பின்னர் விலகக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்தபடி தன வரவு கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடும். வேலையில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. மற்றவர்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அரசு வகை தொல்லைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியும் நல்ல பலன்களும் அதிகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகர்களுக்கு எதிர்பார்த்த பணி இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழில் அதிபர்கள் தங்களின் சிறப்பான முயற்சியில் விரும்பி லாபத்தை பெருக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய உறவினர்களிடமிருந்து முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. வேலை தொடர்பாக உங்களுக்கு சாதகமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நல்ல பெயர் அதிகரிக்கக்கூடியதாகும். சிலருக்கு சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொத்து தொடர்பான தகராறுகள் நீங்கக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் நெருக்கடிகளை அதிகரிப்பார். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சியும் இழுபறியாகும். பூர்வீக சொத்துல திடீரென பிரச்சனைகள் உங்களுக்கு தோன்றலாம். குரு பகவானை நீங்கள் வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குரு பகவானுடன் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அந்தஸ்தை வழங்கக்கூடியவர்களாக இருக்காரு.
உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகும். நேற்றைய முயற்சி வெற்றியாகக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.